வாங்க சன்னா கிரேவி செய்கிறது எப்படின்னு பார்க்கலாம். சன்னா பாருங்கள் ஊற வச்சுருக்கேன். கொண்டக்கடலை வந்து ஊற வச்சுருக்கேன். இதுக்கு தேவையானதெல்லாம் எடுத்து வச்சுருக்கேன். இது என்ன வேக வைக்கலங்க, வேக வச்சுட்டு எடுத்து காமிக்கிறேன். இங்கே பாருங்கள், அதுக்கு தேவையானதெல்லாம் இங்கே எடுத்து வச்சுருக்கேன். இது எல்லாத்தையுமே அரைக்கணும். வெங்காயம் நறுக்கி வச்சுருக்கேன். தக்காளி, 2 கிராம்பு, ஒரு பட்டை, ஒரு அரை ஸ்பூன் சோம்பு எடுத்து வச்சுருக்கேன். ஒரு துண்டு இஞ்சி, கொஞ்சமாக பூண்டு. இது எல்லாத்தையுமே மிக்சி ஜாடியில் போட்டு அரைச்சிக்கலாம். இருங்க காமிக்கிறேன். பாருங்கள், தாளிக்கிறதுக்கு வந்து 2 இலை, பட்டை, கிராம்பு எல்லாம் எடுத்து வச்சுருக்கேன். இது வந்து தாளிக்கிறதுக்கு. வாங்க எப்படின்னு செய்கிறப்ப காமிக்கிறேன் எப்படி செய்யலாம். பாருங்கள், குக்கரில் போட்டு எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இதை வந்து நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாம். ஒரு 3 விசில் விட்டு எடுத்துக்கலாம். பாருங்கள், குக்கரில் போட்டு எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இதில் வந்து கொஞ்சமாக உப்பு போட்டுக்கலாம். இதோடய எங்களுக்கு 2 உருளைக்கிழங்கு போட்டால் எங்களுக்கு ரொம்ப பிடிக்குங்க. உருளைக்கிழங்கு போட்டுக்குவேன் இதோடய 2. நல்லா வேக வச்சுட்டு எடுத்து எப்படி கிரேவி செய்கிறதுன்னு காமிக்கிறேங்க. இப்போ பாருங்கள், இதில் வந்து சுண்டல், 2 உருளைக்கிழங்கு, கொஞ்சமாக உப்பு போட்டிருக்கேன். இதை வந்து வேக வச்சு எடுத்துக்கலாம். ஒரு 3 விசில் விட்டு எடுத்துக்கலாம். பாருங்கள், சுண்டல் உருளைக்கிழங்கு வேக வச்சு எடுத்துட்டேன். சுண்டல் வேக வச்சு எடுத்துருக்கேன். உருளைக்கிழங்கு வேக வச்சு எடுத்துக்கிட்டேன். இப்போ வாங்க எப்படி தாளித்து விட்றதுன்னு பார்க்கலாம். தாளிக்கிறதுக்கு என்னென்ன எடுத்து வச்சுருக்கேன்னு பாருங்கள். ஒரு 4-5 பச்சை மிளகாய், கொஞ்சோண்டு வெங்காயம் எடுத்து வச்சுருக்கேன். இதெல்லாம் தாளிச்சிக்கலாங்க போட்டு தாளிக்கிறதுக்காக எடுத்து வச்சுருக்கேன். மசாலா எடுத்து வச்சுருக்கேன். வீட்டு மிளகாத்தூள், மஞ்சத்தூள், சிக்கன் மசாலா, கறி மசால், தனி மிளகாத்தூள் எடுத்து வச்சுருக்கேன். இதுக்கு தேவையான மசால் மட்டும் எடுத்து வச்சுருக்கேங்க. நாங்கள் எப்பயும் இந்த மசால் தான் போட்டு செய்வோம். இப்போ இது எல்லாத்தையுமே ஒன்றா போட்டு அரைச்சி எடுத்துக்கலாங்க. இங்கே பாருங்கள், ஒரு பீஸ் இஞ்சி போடுறேன், பூண்டு போடுறேன், வெங்காயம் போட்டுக்கலாம். பாருங்கள், தக்காளி போட்டுக்கலாம். வெங்காயம்லாம் போட்டேன். இப்போ பாருங்கள், தக்காளி எடுத்து போட்டுட்ருக்கேன். தக்காளி போட்டுக்கலாம் அதுலேயே.
இது பாருங்க, 2 கிராம்பு, ஒரு அரை ஸ்பூன் சோம்பு, ஒரு பட்டை எடுத்து வச்சுருந்தேன் இல்லைங்களா, அதையும் சேர்த்துக்கலாம். பாருங்கள், எல்லாத்தையும் போட்டாச்சு. இப்போ அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாங்க. எல்லாத்தையும் நல்லா நைஸாக அரைச்சிக்கலாம். அரைச்சி எடுத்துகிட்டு வந்து தாளிச்சு விட்றது எப்படின்னு பார்க்கலாம். கொஞ்சமாக சுண்டல் அதிலே போட்டிருக்கேங்க. சுண்டல் போட்டால் கொஞ்சம் திக்காக இருக்கும். வேக வச்ச சுண்டல் போட்டிருக்கேன். பாருங்கள், இப்போ போய் அரைச்சி எடுத்துகிட்டு வரேன். இப்போ வாங்க தாளித்து விட்டுறலாம். எப்படி தாளித்து விட்டுறதுன்னு பார்க்கலாம். தாளிச்சி வச்சுருக்கேங்க. நல்லெண்ணெய் ஊற்றிக்கிறேன் நான். இது வந்து எங்கள் காட்டிலேயே விளைய வச்சு எள்ளு எடுத்து செக்கு போட்ட எண்ணெய்ங்க நல்லெண்ணெய். நாங்கள் இந்த எண்ணெய் தான் தாளிப்போம். பாருங்கள், பட்டை வகை எடுத்து வச்சுருக்கேன்ல, அதெல்லாம் போட்டிருக்கேன். நல்லா பொரிஞ்சிருச்சு. இப்போ எடுத்து வச்ச வெங்காயம், ஒரு கொத்து கருவேப்பிலை, 4-5 பச்சை மிளகாய் எடுத்து வச்சுருந்தேன்ல, அதை போட்டுக்கலாம். போட்டு நல்லா வணக்கி விட்டுக்கலாங்க. இங்கே பாருங்கள், காட்டில் போட்ட சுத்தமான நல்லெண்ணெயாக இருக்கவும் பாருங்கள் பொங்கி வருது. இங்கே பாருங்கள், நல்லா இந்த வெங்காயம் பச்சை மிளகாயெல்லாம் போட்டிருக்கோம் இல்லைங்களா, அதெல்லாம் நல்லா வணக்கி விட்டுடலாம். நல்லா வணங்கி வரட்டும் கொஞ்சம் நேரம். இப்போ வந்து நல்லா வணங்கிருச்சுங்க. இப்போ அரைச்சி வச்சுருக்கோம்ல வெங்காயம் தக்காளி எல்லாம் பாருங்கள், நல்லா நைஸாக அரைச்சி வச்சுருக்கேன். இப்போ வந்து இதை வந்து ஊற்றிக்கலாங்க. நம்ம வந்து இதில் வணங்கிருச்சு. இப்போ இதில் ஊற்றிக்கலாம். நல்லா இப்போ வணக்கி விட்டுறலாம். நல்லா இந்த எண்ணெயிலேயே நல்லா வணக்கி விட்டுறலாம். பாருங்கள், கொதிக்க ஆரம்பிக்குது. இப்போ வந்து உப்பு போட்டுக்கலாம். நான் பாருங்கள் கல் உப்பு சேர்த்துக்கிறேன், ஒரு 3/4 ஸ்பூன் அளவு. ஏன்னா சுண்டலில் வேக வச்சப்போ சுண்டலுக்கு தேவையான உப்பு அதில் போட்டிருக்கேன். அதனால வந்து கம்மியாக உப்பு போட்டுக்கலாம். பாருங்கள், மசாலா எடுத்து வச்சுருந்தேன்ல, அதை வந்து சேர்த்துக்கலாம். அதை சேர்த்து நல்லா கிண்டி விட்டு வச்சிடலாங்க.
எல்லா மசாலாவும் நல்லா கலந்து வர மாதிரி நல்லா கிளறி விட்டுக்கலாம். பாருங்கள், நல்லா கொதித்து வந்துருச்சு. இப்போ வந்து நமக்கு தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கலாம். நான் ஒரு 1/4 டம்ளர் அளவு தண்ணி ஊற்றிருக்கேங்க. எங்களுக்கு கொஞ்சம் திக்காகவே இருந்தாலே போதும். அதனால் வந்து தேவையான அளவு வந்து தண்ணி உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு சேர்த்துக்குங்க. நான் ஒரு 1/4 டம்ளர் சேர்த்துருக்கேன். கொதிக்க விடலாங்க. கொதிக்க விட்டு இப்போ பாருங்கள், சுண்டலை சேர்த்துக்கலாம். வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேன் இல்லைங்களா, அந்த சுண்டலை வந்து நான் சேர்த்துக்கிறேன். இப்போ சேர்த்து நல்லா கிண்டி விட்டுடலாங்க. பாருங்கள், வேக வச்ச உருளைக்கிழங்கு சேர்த்துக்கிறேன். எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுடலாம். நல்லா கிளறி விட்டு இந்த ஸ்டேஜில் வந்து உங்களுக்கு தேவையான உப்பு எல்லாம் மிளகாய் பொடி எல்லாம் உரைக்குதான்னு பார்த்துக்குங்க. இங்கே பாருங்கள், நல்லா கொதித்து வருது. இப்போ வந்து நம்ம மூடி போட்டு நல்லா வேக வச்சுக்கலாங்க. சிம்லேயே வச்சு வேக வைக்கலாம். நல்லா வேக வச்சு காமிக்கிறேன் இருங்க. பாருங்கள், வேக வச்சாச்சு. இங்கே பாருங்கள் எப்படி கொதிச்சிருச்சு. நல்லா கொதித்து எண்ணெய்லாம் தெளிஞ்சு வந்துருச்சு. எண்ணெய் எல்லாம் நல்லா தெளிஞ்சு வந்துருச்சுங்க. இங்கே பாருங்கள் எப்படி இருக்குன்னு பாருங்கள். அவ்வளோதாங்க. நமக்கு தேவையான அளவு கொத்தமல்லி தழையை தூவி அடுப்பை ஆஃப் பண்ணிடலாங்க. கொஞ்சம் நேரம் இருக்க இருக்க இன்னும் நல்லா குழம்பு கெட்டியாகுங்க. உங்களுக்கு தேவையான அளவு தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. எனக்கு திக்காக வேணுங்கிறதுனால நான் இப்படி வச்சுருக்கேன். கொத்தமல்லி தழையை போட்டேன். இப்போ பாருங்கள், ஆஃப் பண்ணிக்கலாம். அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாம். நாங்கள் வந்து சன்னா கிரேவி செய்யலை உருளைக்கிழங்கு போட்டு செஞ்சால் எங்கள் ஃபேமிலியில் எல்லாத்துக்கும் பிடிக்குங்க. அதனால் வந்து நாங்கள் வந்து இப்படி தான் செய்வோம். ஒரு டைம் இது மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், பிடிச்சிருக்கான்னு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள்.
பாருங்கள், உருளைக்கிழங்கு நல்லா வெந்துருச்சு, சன்னாவும் நல்லா வெந்து வந்துருச்சு. இங்கே பாருங்கள் எப்படி இருக்குன்னு பாருங்கள் குழம்பு. இது வந்து தோசைக்கு சாப்பிட்லாம், இட்லிக்கு சாப்பிட்லாம், சப்பாத்திக்கு சாப்பிட்லாம், சாதத்துக்கு கூட நல்லாயிருக்குங்க. நான் வந்து இன்றைக்கி வந்து தோசைக்கு தான் செஞ்சுருக்கேன். தோசைக்கு தொட்டுக்கிறதுக்காக செஞ்சுருக்கேன். நீங்கள் எதுக்கு செஞ்சு சாப்பிட்டாலுமே நல்லாயிருக்குங்க இந்த கிரேவி வந்து. அவ்வளோதாங்க. ஒரு டைம் ட்ரை பண்ணி பாருங்கள், எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். முக்கியமாக சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க நம்மளோட சேனலை. பாய்ங்க.